கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய மறை உரை சிந்தனைக்கு முதல் வாசகம் இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த வாசகத்தில் வரக்கூடிய ஒரு செய்தியை எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். 18ஆம் அதிகாரம் 1 முதல் 6 முடிய உள்ள அந்த பகுதியிலே 4வது வாக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. குயவர் தம் கையால் செய்த மண்கலம் சரியாக அமையாத போதெல்லாம் அவர் அதை தம் விருப்பப்படி வேறொரு கலமாக வடித்து கொண்டிருந்தார். குயவர் மண்கலம் ஒன்றை கற்பனை செய்து பார்க்கிறார். அவர் விருப்பப்படி, அவர் ஆசைப்படி அது அமைய வேண்டும் என்று அவர் அந்த சுழல் வட்டையை சுற்றி மண்ணை பிசைந்து கைகளால் வடிக்க முயற்சிக்கிற போது அவர் எதிர்பார்த்தது போல, அவர் விரும்பியது போல, அவர் ஆசைப்பட்டது போல அந்த மண் கலம் வடிவம் அமையவில்லை. வெறுத்து போய் அவர் வேலையை விட்டுவிடவில்லை. மாறாக அவர் அந்த ஆசையை மாற்றிக்கொண்டு, அந்த வடிவத்து கற்பனையை மாற்றிக்கொண்டு வேறு ஒரு வடிவத்தை கற்பனை செய்து மீண்டும் அந்த சுழல் வட்டையை சுற்றி அந்த மண்ணை பிசைந்து புதியதொரு மட்கலத்தை அவர் உருவாக்குகிறார். நல்ல ஒரு செய்தி இதிலே நமக்கு அடங்கி இருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் நாம் விரும்புவது, நாம் எதிர்பார்ப்பது, நாம் ஆசைப்படுவது, நாம் திட்டமிடுவது, நாம் கற்பனை செய்வது, நாம் கனவு காண்பது நமக்கு கைக்கு எட்டுவதில்லை. எத்தனை முறை முயற்சி எடுத்தாலும் அது நம் கிட்டே வரமாட்டேன் என்று அடம்பிடிக்கிறது. அப்படியாயின் என்ன செய்வது? முயற்சியை விட்டுவிடலாமா? அத்தோடு ஓய்ந்து உட்கார்ந்து விடலாமா? இல்லை, இல்லவே இல்லை, ஒருபோதும் இல்லை. மாறாக நம்முடைய எண்ணங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய விருப்பங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆசைகளையும் நம்முடைய கனவுகளையும் நம்முடைய கற்பனைகளையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். புதியதொரு எண்ணத்தில், புதியதொரு சிந்தனையில், புதியதொரு திட்டத்தில் நாம் அடியெடுத்து வைக்க வேண்டும். அப்போது அது நிச்சயமாக நமக்கு கைகூடும். முயற்சியை கைவிடுவது இல்லை, மாறாக விரும்பியது நடக்கவில்லை என்றால் விருப்பத்தை மாற்றிக்கொண்டு புதியதொன்றை விரும்ப வேண்டும். ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததின் மேல் ஆசையை வளர்த்துக்கொள் என்று சொல்லுவார்கள். இறைவனுடைய செயல்முறையும் அப்படித்தான். நம்முடைய முயற்சிகளில் அவர் எல்லா பக்கமும் கதவுகளை அடைத்துவிட்டு மூச்சு முட்ட நம்மை தனிமையில் விட்டுவிடுவதில்லை. When God closes one door, he opens the other என்று சொல்லுவார்கள். அதுதான் உண்மை. ஒரு பக்க கதவு அடைபட்டு போகுமானால் அதன் எதிர்ப்புறம் திரும்பி பார், அங்கே உனக்கென ஓர் கதவு அது விசாலமாக திறக்க வைக்கப்பட்டிருக்கும். ஆகையினாலே அன்புக்குரியவர்களே, இந்த குயவன் உருவகத்தின் மூலமாக கடவுள் நமக்கு இன்று இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து கொடுக்கக்கூடிய நல்ல செய்தி இதுதான். மாற்றத்திற்கு, புதிய புதிய சிந்தனைகளுக்கு, புதிய புதிய முன்னெடுப்புகளுக்கு நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். பழக்கமாகி போய்விட்டது. இதுதான் தலைமுறை தலைமுறையாக நாம் கடைபிடித்து வருவது. இது நமக்கு சுலபமாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த ஒரே பாதையிலேயே, இந்த ஒரே கோணத்திலேயே நம்முடைய பார்வையை நிலைக்குத்தி வைத்து கொள்வோம் என்று நம்மையே நாம் முடக்கி கொள்ளாமல், நம்மையே நாம் குறுக்கி கொள்ளாமல், மாறாக எப்போதுமே நாம் புதிய புதிய பார்வைகள், புதிய புதிய அணுகுமுறைகள், புதிய புதிய முன்னெடுப்புகள், புதிய புதிய சிந்தனைகள், சித்தாந்தங்கள் என்று அடியெடுத்து வைப்போமானால் நிச்சயமாக வாழ்க்கையிலே வளர்ச்சி உண்டு, உயர்ச்சி உண்டு, வெற்றி உண்டு, சாதனைகள் நமக்கு உண்டு. வாழ்க்கை வசப்படுவது அது நம் கையில் தான். வாழ்க்கை நம்மை விட்டு வழுவி போகாமல் நாம் அதை வழிக்கு கொண்டு வர நம்மிடம் ஆற்றல் இருக்கிறது. அறிவும் ஞானமும் இறைவன் நமக்கு கொடையாக கொடுக்கிறார். பயன்படுத்தி கொள்ளுவோம். வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வருவோம், வெற்றி பெறுவோம். ஆமென்.
ஆமென். எல்லாம் உள்ள இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ். இயேசுவுக்கு நன்றி.